Welcome to K M C roofing. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு கரூர் டவுனில் பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் ஹெட்மாஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா Kerala type roofing, car parking plus portico பர்பஸ்க்காக உள்ள கிளே டைலோட நம்ம வந்து Roofing ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா மாடலில் இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டியோட பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Facebook Instagram பார்க்குறவங்க வந்து ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல தான் பார்த்து காண்டாக்ட் பண்ணியிருந்தாரு. இன்ஃபேக்ட் மேலே இருக்கிற ரூஃபிங்கை நாங்களே தான் பண்ணியிருக்கணும். அவங்க வந்து வேறு டீம் வச்சு பண்ணிட்டாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா minimum six hundred square feet இருந்தால் இருந்தால் தான் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தோம். அதனால் வேறு டீம் வச்சு பண்ணிட்டாங்க. ஸோ அதோட டீ இதோட டீட்டெயில்ஸ்லாம் நான் பேக் டு பேக் சொல்கிறேன். இப்போ கஸ்டமர் ரிவ்யூ வந்து பாருங்கள்.
என்னுடைய பெயர் பொன்ராஜ். நான் வந்து தலைமை ஆசிரியராக பணியாற்றிகிட்ருக்கேன். நான் இது மாதிரி கேரளா மாடலில் வந்து செட்டு போடணுங்கிறது ரொம்ப நாள் ஆசையாக இருந்துச்சு. அதுக்காக வந்து நான் வந்து நிறைய பக்கம் வந்து விசாரித்து பார்த்தேன். எனக்கு ஒன்றும் திருப்தி ஆகலை. அதனால் கேஎம்சி யூடியூப்பில் வந்து கேஎம்சி பார்த்தேன். அது வந்து பிடிச்சிருந்துச்சி, அவங்களுடைய ஒர்க்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சி. அதனால் அவனுக்கு ஃபோன் பண்ணி கால் பண்ணி கேட்டேன். இப்போ ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் தான் போடுவேன்னாங்க. ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு எங்களுக்கு இல்லாமல் இருந்தது. அதனால் நாங்கள் போட்டு தரேன்ட்டு வந்து போட்டு கொடுத்தாங்க. வேலையெல்லாம் நல்லா ஒர்க்கெலாம் நல்லா பார்த்தாங்க. இப்போ பார்க்குறதுக்கு வந்து எங்கள் வீடு வந்து ஒரு லுக்காக இருக்குது. முன்னாடி முதல்ல இருந்ததுக்கு நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க.
இவங்க பார்த்தீங்கன்னா கொரோனா டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா minimum six hundred square feet இருந்தால் தான் நாங்கள் வந்து வேலை செய்வோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் இல்லாதனால மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓடு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த ஓடு Roof வந்து அவங்க வந்து ஒட்டி பண்ணிட்டாங்க. அது காங்கிரீட்லேயே போட்டு வந்து பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா மேலே Roofing ஒர்க் அளக்கும் போதே பார்த்தீங்கன்னா மேலே டா டேப்பர் மெஷர்மெண்ட் படி அது வந்து எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் தான். அப்பயுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேலே டேப்பரில் வந்து தௌசண்ட் வரணும், கீழே பேஸில் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் இருக்கணும் அப்படிங்கிறது target. Minimum six hundred square feet தான் எங்கே இருந்தாலும் போய் வேலை செய்கிறது. ஸோ அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா இது ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு தான் டா எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் தான் டாப் ஏரியா வந்துச்சு. அப்படிங்கிறப்ப ஆல்ரெடி நம்ம கேட்டிருந்தோம், நீங்கள் அதுக்கு முடியாதுன்ட்டீங்க, இதாவது வந்து பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணுற கஸ்டமருக்கு நம்ம அந்த அளவுக்கு விட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த மனிதாபத்தின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா போய் இந்த ஒர்க் வந்து நீட்டாக முடிச்சு கொடுத்துட்டோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபைட். அவங்களுக்கு வந்து நீட்டாக வந்து வேலை செஞ்சு முடிச்சு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த Roofing ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கிளேட்டைல் கர்நாடகா கிளேட்டைலும் பைப் பார்த்தீங்கன்னா எல்லாமே எம்எஸ் ஒர்க் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அப்போலோவிலையும், மேலே இருக்கிற ஷீட் வந்து இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டியோடைய ஜெர்மன் இம்போர்ட்டட் ஷீட்டும் போட்டு கொரோசீல்டு ஸ்க்ரூ போட்டு வாட்டர் கட்டர் கொடுத்து டிசைன் கொடுத்து நல்ல குவாலிட்டியான ஈஸி பான் தார் சிலிக்கான் பேஸ்ட் யூஸ் பண்ணியிருக்கோம், தார் ஷீட் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபுல்ஃபில்லான Roofing வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வந்து முடிச்சு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஒர்க் உங்களுக்கும் பண்ண அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். நாங்கள் உங்கள் இடத்துக்கு வந்து இந்த மாதிரி Roofing ஒர்க் வந்து அமைச்சு கொடுக்க தயாராக இருக்கிறோங்க. ஸோ இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரிவ்யூவில் சொல்லியிருப்பார். ஸோ நம்மளோட வேலைகள் எப்படி இருந்தது என்ன அப்படின்ட்டு. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்குற டீம்லாம் கிடையாது. நீங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பார்க்கணும் வேறு கம்பெனியில் பண்ணிக்கோங்க. காஸ்ட்டு பத்து ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்ல, வேலை நீட்டாக இருக்கணும், குவாலிட்டியாக இருக்கணும், எனக்கு எந்த டென்ஷனும் இருக்கக்கூடாது, சண்டை போடுறது இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே வரக்கூடாது, எதையுமே ஹேண்டில் பண்ணக்கூடாது, நிம்மதியாக இருக்கணும், காசு கொடுத்துட்டா கம்முன்னு இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களை கூப்பிடுங்க, நாங்கள் வந்து வேலை செஞ்சு தரோம். இல்லை நீங்கள் ஃபைட் பண்ண தயாராக இருக்கிறீங்க, கஷ்ட ஃபேப்ரிகேட்டர் ஆர்கியூ பண்ண தயார் தயாராக இருக்கிறீங்கன்னா வேறு வேறு கம்பெனியில் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் அந்த மாதிரி வந்து இன்டீசென்ட்டாலாம் பிஹேவ் பண்ண மாட்டோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ண பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.